ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம குக் வித் ரமணிலேருந்து ஒரு சிம்பிளான ரெசிபி, ஆனால் சூப்பர் டேஸ்டியான ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்காக நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே செய்ய போகிறேன். ஒரு கப்பு அரிசி, கால் கப் அளவுக்கு, அதே கப்பில் எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்புக்கு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து கால் கப்பு இருக்கணும். இதை எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு கூட போடக்கு ஒரு ஆனியன், ஒரு தக்காளி, ஒரு கேரட், உருளைக்கிழங்கு, 4 பல்லு பூண்டு, இவ்வளோ தான். இவ்வளோத்தையும் குக்கரில் மாற்றிக்கிட்டு அதுக்கு கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக உப்பு, இவ்வளோத்தையும் போட்டு ஒரு 4 கப்பு தண்ணி வச்சு நல்லா 4 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு தாளிப்புக்கு பார்த்துடலாம். நான் இதுக்கு கூட உருளைக்கிழங்கு போடல. உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா வெந்து மேஷ் ஆகிடும், அதனால் குழஞ்சிரும். அதனால் நான் வந்து குக்கரில் போடலை உருளைக்கிழங்கு. இதுக்கு கூட உங்கள்கிட்ட வேறு காய்கறி இருந்தால் காய்கறியும் போட்டுக்கலாம். பீன்ஸு, கத்திரிக்காய், இப்படிப்பட்ட காய்கறியும் போட்டுக்கலாம். ஒரு சீஞ்சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு தேவைக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கிட்டு அதுக்கு கூட இனி ஒரு ஆனியன் வெட்டி வச்சதை நல்லா போட்டு வதக்கிக்க போகிறேன். அதுக்கு கூட ஒரு 3/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், இவ்வளோத்தையும் போட்டு மறுபடியும் கொஞ்சம் வதக்கிக்கிட்டு இதுக்கு கூட கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க போட போகிறேன். உங்கள்கிட்ட வேறு காய் இருந்தால் காய் போட்டுக்கோங்க. நான் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சட்டுன்னு செய்யலான்னு தொடங்கினது தான் இது. அதுக்கு கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதுக்கு கூட சாம்பார் பொடி இருந்து ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் பொடி அல்லது குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ஒரு சின்ன அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அந்த உருளைக்கிழங்கு வேகட்டும். இப்போ பருப்பெல்லாம் நல்லா வெந்துடுச்சு, பருப்பு சாதம் நல்லா வெந்துடுச்சு. இந்த சாப்பாடை அப்படியே தூக்கி இந்த குழம்புல மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு மல்லியில் போட்டு இறக்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் 6 மாதத்துக்கு பிறகு குழந்தைங்க ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பருப்பு சாதம் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை இந்த குழம்புல மிக்ஸ் பண்ணக்கு முன்னாடி தனியாக எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி 6 மாதம் டு 8 மாதம் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கு கூட கொஞ்சம் நெய்யும் ஊற்றி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த தாளிப்புக்கு கூட எடுத்து வச்ச சாப்பாடெல்லாம் போட்டு கிளறிட்டேன். அதுக்கு கூட கொஞ்சமாக 2 டீஸ்பூன் நெய்யும் ஊற்றி மல்லி இலையும் நல்லா தூவி தேவைக்கு உப்பு பார்த்துக்கோங்க. பார்த்து தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இறக்கி சுட சுட இதுக்கு கூட 2 அப்பளமும் பொரித்து வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரான ஒரு லஞ்சு ஃபினிஷ் ஆகுங்க. போதும் போதும்னு சொன்னாலும் நம்ம நிப்பாட்ட மாட்டோம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேக்ஸிமம் பேச்சுலர்ஸ்க்கு சூப்பரான ரெசிபிங்க.